சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேலை தவநெறிச்சாலை திருநெல்லிக்கா குருந்தம் திருவாசக புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில் முரீசே சாந்தலிங்கர் திருக்கூட்டம் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி பாவை நோன்பு சிறப்பு வழிபாடுகள், காலை மாலை வழிபாடுகள், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று நான்காவது நாளாக பேரூர் ஆதீனத்திலும் பல அடியார் பெருமக்களுடைய பெருமுயற்சியினாலே பல திருக்கோயில்கள், இல்லங்கள் ஆகியவற்றிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாதம் நாமம் நவில்நல் வேள்வி ஆகியவற்றில் வாய்ப்பான இடங்களிலே கலந்து சிறப்பிக்கவும் இன்று நம்முடைய திருமடத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயில் நடைபெறும் வாயிலார் குருபூசையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.